ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். அதாவது இன்னைக்கு முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது எப்பொழுது என் கணவர் கள்ள தொடர்பிலிருந்து விடுபடுவார் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த இல்லீகல் அஃபேர் அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, இல்லிசிட் அஃபேர் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் என்பது பல சொல்லாடல்களை பயன்படுத்துவாங்க. இது போன்ற பிரச்சனையில் சிக்கியிருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ இதுல இருந்து எப்போ வெளில வருவாங்கன்னு சொல்லி சில பேர் நம்ம நேர தினமும் வந்து கன்சல்டேஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காக வந்து இந்த பதிவு என்பது நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். பொதுவாகவே இது இந்த இந்த இல்லீகல் அஃபயர் இது போல விஷயம் சரியா தவறா அப்படின்ற விஷயத்தை உள்ள போக விரும்பல. ஏன்னா இது வந்து ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு கண்ணோட்டம் இருக்கும். அது போல விஷயங்கள் இருக்கவங்களை போய் நீங்க கேட்டீங்கன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் என் கணவர் என்ன சரியா பாத்துக்க மாட்டாரு, ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது சார், தினமும் வந்து குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு, பணமும் வீட்டுல கொடுக்க மாட்டாரு, அவர் வேற ஒரு தொடர்பு வச்சிருக்கிறாரு, இது போல காரணம் சொல்லுவாங்க. இது வந்து அவங்களுடைய கண்ணோட்டத்தை இது வந்து சரி. ஆனா வேற சில பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லா விஷயங்களும் இருக்கும், நல்ல கணவன் அமைந்திருப்பாங்க, நல்ல மனைவி அமைஞ்சிருப்பாங்க, நல்ல ஒரு பெயர் புகழ் சொசைட்டில என்பது இருக்கும், நல்ல பண வசதி எல்லாமே இருக்கும். இருந்தாலும் இந்த மனிதனுடைய மனம் என்பது குரங்கு மாதிரி சொல்லுவாங்களே, இருந்தாலும் பல விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு எல்லா விஷயங்களும் இருந்தும் வேற விதமான தொடர்புகள் என்பது போறது, அஃபேர்ஸ் என்பது ஏற்படுத்துகிறது. இது வந்து சமுதாய பார்வையில் நிச்சயமாக தவறான ஒரு விஷயம் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது போல பல விதமான கண்ணோட்டம் என்பது சமுதாயத்தில் என்பது இருக்கு. இப்ப நம்ம ஜோதிட ரீதியாக இந்த விஷயங்கள் மேஜரா அணுக வேண்டியது இருக்கும். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக என்னென்ன பாவங்களை பார்க்கணும், என்னென்ன கிரகங்கள் என்பது இது போல அதாவது திருமணம் கடந்த காதல் உறவு, அந்த காம எண்ண ஓட்டம், அந்த இச்சைகளை, அந்த மோகத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள்ல லக்ன பாவத்தை நம்ம கட்டாயம் பார்க்கணும். ஒருவரின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்ன பாவம், அவரின் எண்ண ஓட்டம், விருப்பு வெறுப்பு, அவர் வந்து எப்படிப்பட்ட கேரக்டர் கொண்டவர் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லிடலாம். பொதுவாகவே லக்ன பாவத்துல என்னென்ன கிரகம் சொல்லிட்ட பிறகு நான் அந்த விஷயங்கள் சொல்றேன். அதே போல ஐந்தாம் பாவத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஐந்தாம் பாவம் என்பது தாம்பத்தியம், காதல், காமம், கற்பு, கற்பு நெறி அப்படின்ற விஷயங்கள் ஐந்தாம் பாவம் தான். ஒருத்தவங்க கற்பு நெறியோட நடப்பாங்களா நடக்க மாட்டாங்களான்றத ஐந்தாம் பாவத்தை வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம். அதே போல ஏழாம் பாவத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஏழாம் பாவம் என்பது கணவன் மனைவி உறவு, நம்மளோட லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். திருமணத்துக்கு பிறகு நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏழாம் பாவம் தான். அப்ப இந்த ஏழாம் பாவத்துல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன், சந்திரன், ராகு, செவ்வாய் இது போன்ற கிரக தொடர்புகள் இருக்கும் பட்சத்துல அதிகமாக அந்த திருமணத்துக்கு பிறகு அந்த மனம் என்பது அலைபாயக்கூடிய சூழல்கள், பலவிதமான தொடர்புகளை நோக்கி அவங்க எண்ண ஓட்டம் என்பது போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். அதே போல லக்ன பாவ தொடர்புகள் சொல்லியிருக்கேன். லக்ன பாவம் என்பது நம்மளுடைய எண்ண ஓட்டத்தை சொல்லக்கூடியது. அந்த லக்ன பாவத்துல ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி இது போல தொடர்புகள் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுடைய எண்ண ஓட்டம் என்பது இது போல தவறான பாதைக்கு இல்லீகலா ஒரு அஃபைர் வச்சிருக்கணும், ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு மோகத்துக்குள்ளாகக்கூடிய சூழல்கள் கொடுத்துரும் ஆட்டோமேட்டிக்கா. லக்ன பாவத்துல அஞ்சு ஒன்பதாம் பாவ அதிபதி இருந்துச்சுன்னா அது போல தொடர்பை ஏற்படுத்திப்பாங்க. ஆனா சமுதாயத்துல அதை பத்தி எல்லாம் பெரிய அளவு கவலைப்பட மாட்டாங்க, வெளிப்படையாக அந்த ரிலேஷன் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அதே லக்ன பாவத்துல எட்டு பன்னெண்டாம் அதிபதி இருந்துச்சுன்னா அந்த எட்டு பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரனோ சந்திரனோ வரும் பட்சத்துல இது போல தொடர்புகள் ஆட்டோமேட்டிக்கா எடுப்போம். எடுத்து அவங்க அதை மறைமுகமாக அந்த ரிலேஷன் வந்து கண்டினியூ பண்ணக்கூடிய சூழல் என்பது இருக்கும். அப்ப லக்ன பாவம் ஒருத்தவங்களுக்கு குணாதிசயங்களை தீர்மானிக்கின்றதுனால லக்ன பாவத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதே போல ஏழாம் பாவம் என்பது நான் சொல்லியிருக்கேன். இந்த ஏழாம் பாவத்துல குறிப்பிட்ட கிரகம் இருந்துச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு பல உறவுகளை தேடிக்கொள்ளக்கூடிய சூழல் என்பது கொடுத்துரும். எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கணும். எட்டு பன்னிரெண்டாம் பாவம், எட்டாம் பாவம்னாலே பொதுவாகவே நமக்கு வெளிப்படையாக மறைந்திருந்து செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் தவறான விஷயங்கள் எல்லாமே எட்டு பன்னெண்டாம் பாவத்தில் என்பது வந்துடும். ஆனா அதையும் பார்க்கணும். எட்டாம் பாவம் பொதுவாகவே மர்மஸ்தானம் என்பது சொல்லக்கூடியது. ஓகே, காம எண்ண ஓட்டத்தை அதிகமாக ஏற்படுத்தும் அந்த எட்டாம் பாவம் வந்து கெட்டிருக்கும் பட்சத்துல. பொதுவாக அந்த எட்டாம் பாவத்துல ராகுவோ கேதுவோ சனியோ இருக்கும் பட்சத்துல அபரிவிதமான காம எண்ணோட்டம் இச்சைக்கு உள்ளாகக்கூடிய சூழல் வந்து சில நேரத்துல கொடுத்துரும். இதே ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கணும். ஒன்பதாம் பாவம் என்பது மோகம் என்றது ஒன்பதாம் பாவத்தின் காரகத்துவம் தான். அப்ப இந்த பாவங்களை இந்த விஷயத்தை பாக்குறது. கிரகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே செவ்வாய், ராகு, சந்திரன், சுக்கிரன் இது போன்ற விஷயங்களை பார்க்கணும். ஏன்னா ராகு என்பது அதீத காம எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். சந்திரன் என்பது நம்மளுடைய மனத்தை மனம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. மனம் அலைபாயும் போது, மனம் கண்ட்ரோல் இருக்கும்போது எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் ஏற்படாது. அதாவது எல்லா மனிதருக்கும் எல்லாமே மனசுல ஏற்படும் தான். அவங்க அதை கண்ட்ரோல் பண்றாங்களா பண்ணலையான்றதான ஒரு கொஸ்டின். அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கும் பட்சத்துல பிரச்சனை இல்லை. அது கண்ட்ரோல்டு இல்லாம அன்கண்ட்ரோல்டா போகும்போது தான் இது போல பல விதமான விஷயங்கள் தொடர்புகளாக ஏற்படக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். அதான் சந்திரன் மனதை ஆளுமை செய்யக்கூடிய சந்திரனை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. செவ்வாயும் பார்க்கணும். செவ்வாய் என்பது பேஷன், அந்த லஸ்ட் அப்படின்றது செவ்வாயை சொல்லக்கூடியது. சுக்கிரன் என்பது எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்ற சுக்கிரன் தான். என்ஜாய்மெண்ட், சுகபோகம் எல்லாமே சுக்கிரன். அப்ப இந்த நாலு கிரகத்தின் தொடர்புகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்ப இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. நான் ஒரு மேரேஜ் மேட்சிங் பார்த்தேன்னா இப்ப இது சில நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுகள் அது இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்ப்பாங்க. ஆனா எதிர்காலத்துல ஒரு மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் கழித்து ஒரு தசை என்பது மாறும்போது அந்த மனிதனுடைய தனிப்பட்ட முறையில வந்து கேரக்டர் என்பது டோட்டலா சேஞ்ச் ஆகக்கூடிய அமைப்புகள் என்பது, குணாதிசயங்கள் என்பது சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. அப்ப எதிர்வரக்கூடிய தசை என்பது இது போல இல்லீகலான ஒரு ரிலேஷனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கா? அந்த நபரின் ஜாதகத்துல லக்ன பாவம், ஏழாம் பாவம், அஞ்சாம் பாவம், எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்புகள்லாம் எப்படி இருக்கு, இந்த கிரகத்தின் தசைகள் என்பது அடுத்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குதா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இணைப்பு என்பது ஏற்படுத்த வேண்டியது இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதாவது எப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்கும் பட்சத்துல எந்தெந்த ராசிகள்ல முன்னாடியே சில கிரகங்கள் சொன்னோம்ல, ராகு, சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், இந்த கிரகத்தின் தொடர்புகள் நாலு கிரகத்தின் அதாவது இப்ப ராகு சுக்கிரனோ இல்ல ராகு சந்திரனோ இல்ல ராகு செவ்வாயோ இல்ல கேது சுக்கிரனோ கேது சந்திரனோ கேது செவ்வாயோ, இந்த கிரக தொடர்புகள் இப்படிப்பட்ட காம்பினேஷன்ல லக்ன கால புருஷன் கால புருஷனுக்கு முதல் ராசி என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில இருந்தாலும், ஏன்னா செவ்வாயின் ஆதிக்கப்பட்ட ராசி அங்க இருந்தாலோ, இல்ல ரெண்டாம் பாவம் அதே ரெண்டாவது ராசி ரிஷப ராசியில இருந்தாலோ, ஐந்தாவது ராசி அதாவது சிம்ம ராசியில இருந்தாலோ, இல்ல ஏழாவது ராசி துலா ராசியிலோ, இல்ல விருச்சிக ராசி லக்ன அந்த மேஷ ராசிக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசியிலோ, இல்ல தனுசு ராசியிலோ, இல்ல மீன ராசியிலோ இந்த ராசிகளில் இந்த கிரக தொடர்புகள் இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக அவங்களுக்கு இது போல இல்லீகல் அஃபேர் ரிலேஷன்ஷிப் உருவெடுக்கக்கூடிய சூழல்கள் என்பது வரும். இந்த கிரகத்தின் தசைகள் திருமணத்துக்கு பிறகு ஒரு சில வருடங்களில் வரும்போது ரொம்ப கவனமா நம்ம வந்து அந்த மேரேஜ் மேட்சிங் பார்க்கும்போது ரொம்ப கவனமா முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா அவங்களோட கேரக்டர் சேஞ்ச் ஆகும். இப்ப நல்லவங்க போல இருப்பாங்க, எல்லாமே கரெக்டா லாயலா டீ டோட்டலா இருக்கக்கூடிய சூழல் என்பது கொடுக்கும். ஆனா தசைகள் மாறும்போது இது போல காம்பினேஷனோடு இந்த ராசிகள்ல இந்த கிரகம் இருந்து தசைகள் என்பது எதிர்காலத்துல வரும்போது அவங்களுடைய எண்ண ஓட்டம் அதீதமான காம இச்சைகளுக்கு உள்ளாகி வேறு விதமான ரிலேஷனை வந்து தேடிக்கொள்ளக்கூடிய சூழல் என்பது நிச்சயமாக இருக்கும். இது போல தொடர்புகள் இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் மனதளவில் ஏற்படும் தான். ஆனா அதை வந்து வெளிக்காட்டிப்பாங்களா, அவங்க வந்து அந்த விஷயங்களை வந்து இறங்குவாங்களா இறங்க மாட்டாங்களான்றத லக்னத்தை அடிப்படையில வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அந்த தனிப்பட்ட நபரின் ஜாதகத்துக்கு இந்த தொடர்புகள் இந்த ராசியில இந்த கிரக காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அந்த மனதளவுல எண்ண ஓட்டங்கள் ஏற்படும்ன்றத சொல்லியிருக்கேன். அது அதன் போல அவங்க நடப்பாங்களான்றத அந்த தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பது எட்டு பன்னெண்டுல இந்த தொடர்புகள் இருந்துச்சுன்னா இந்த கிரக காம்பினேஷன், அதாவது ராகு சுக்கிரன், ராகு செவ்வாய், ராகு சந்திரன், இல்ல கேது சுக்கிரன், கேது செவ்வாய், கேது சந்திரன், இல்ல சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் சந்திரன், இது போல தொடர்புகள் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கும். இந்த தொடர்புகள் இந்த ஒண்ணுல மேஷ ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசிகளில் அமைந்து அந்த தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பது எட்டு பன்னெண்டில் இந்த காம்பினேஷன் இருந்து தசைகளாக எதிர்வரக்கூடிய காலகட்டம் வந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க வெளிப்படையாக இந்த விஷயத்துல இறங்குவாங்கன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது போன்ற சுச்சுவேஷன்ல அப்பதான் நமக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனமா பார்த்து இந்த விஷயங்கள் சரி வராது அப்படின்ற விஷயம் நிராகரிக்க வேண்டிய சூழல் என்பது வந்து வர வேண்டியது இருக்கு. இது போல பல விஷயங்களை பார்த்து பண்ணணும். இல்ல தனிப்பட்ட முறையில வந்து பொதுவாகவே இந்த சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், ராகு இது போல தசாக்கள் வந்தாலும் அந்த தசையின் தொடர்புகள் நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில இந்த ஒன்னு ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டு இது போல தொடர்புகள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து இது போல ரிலேஷனை தேடிக்கொள்ளக்கூடிய சூழல் நிச்சயமாக ஏற்படும். இதுக்கு உதாரணத்தை சொல்லணும்னா, அதாவது ஒரு பெண்மணி யூஎஸ்ல நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க எப்படின்னா ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நாலு நாலரை வருஷம் கிட்ட கிட்ட கூட இருக்கும். என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து எனக்கும் என் கணவருக்கும் லவ் மேரேஜ் தான். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ அப்ராட்ல என்பது நாங்கள் போய் வேலை ஜாப் என்பது பண்ணிட்டு இருக்கோம் சார். கிட்டத்தட்ட அந்த கணவருடைய ஜாதகத்தை அமைச்சிருந்தாங்க. இது போன்ற சுச்சுவேஷன் பத்தி ஏற்பட்டிருக்குதா, ஒரு இல்லீகல் அஃபேர் அப்படின்ற விஷயங்கள் ஏற்பட்டிருக்குதா, அது பின்னாடி தெரிய வந்திருக்கு அவங்களுக்கு. அதனால ஜாதகம் பார்த்துக்கணும், நம்மளை பத்தி கேள்விப்பட்டு தொடர்பு கொண்டு பேசினாங்க. அந்த நபருடைய ஜாதகம் வந்து பார்க்கும்போது புதன் தசை ராகு புத்தி கரெக்டா நடந்து நடந்து கொண்டிருந்தது. கும்ப லக்னக்காரு, லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. லக்னாதிபதி சனி லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல செவ்வாயோட வீட்டுல இருக்கு. பத்தாம் பாவத்துல லக்னாதிபதி இருந்துச்சுன்னா நல்ல கேரக்டர் கொண்டவர், நல்ல ஒரு பிளான்டா ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வெளிநாட்டுல போயிட்டு அந்த வேலை செய்யக்கூடிய அந்த இடங்கள்ல அவருக்கு ஒரு தொடர்பு என்பது ஏற்பட்டிருக்கு. எந்த காலகட்டம்னா அந்த புதன் தசை ராகு புத்தி. புதன் என்பது லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி. அப்ப ஆரம்ப நிலைகள்ல அந்த காதல் திருமணத்தை ஏற்படுத்துச்சு. அதே கும்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியா வர்றதுனால புதன் தசை ராகு புத்தி என்பது நடந்து கொண்டிருந்தது. அந்த ராகு வந்து லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு பன்னெண்டாவது மகர ராசி என்பது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது போல ஒரு வலையில என்பது சிக்கிட்டாரு. நான் ஜாதகம் பார்த்தாங்க. நான் பார்த்துட்டு இது போல சுச்சுவேஷன் இருக்குதா மேடம், இந்த ராகு புத்தி முடிகிற வரைக்கும் இந்த விஷயம் என்பது கண்டினியூ ஆகும், இது போல நிரந்தரமா இந்த விஷயங்கள் இருக்குமா சார், எங்களோட தனிப்பட்ட வரையில மேரேஜ் லைஃப் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்றது ரொம்ப ஒரு மன வருத்தத்தோட அந்த விஷயங்கள் கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது மேடம், லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்ல கேரக்டர் கொண்ட ஹஸ்பண்ட் தான் உங்களுக்கு என்பது இருக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ராகு புத்தி தான் இது போல பிராப்ளத்தை என்பது ஏற்படுத்தியிருக்கு. இந்த ராகு புத்தி முடிந்து குரு புத்தி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக அது ஒரு விமோச்சனம் என்பது ஏற்படும். ஏன்னா குரு என்பது லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி, பதினாறாம் அதிபதி, லக்னத்துக்கு நாலாம் பாவத்துல, அதாவது ரிஷப ராசி என்பது இருக்கு. ரிஷப ரிஷபம் என்பது நாலாம் ராசியில இருக்கும்போது இது போல தொடர்புகள் எல்லாமே கட்டுப்படுத்திடும், அதை கட் பண்ணிடும். இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுரும். ஏன்னா நாலாம் பாவம் என்பது இல்லீகல் அஃபேர் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாவது பாவம் என்பது நாலாம் பாவம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது வந்து ஒரு விமோச்சனம் என்பது நிச்சயமாக இருக்கு மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பொறுத்திருந்து இது பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மீண்டும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாங்க. இது போல சொல்லியிருந்தீங்க சார், அதே போல நான் முன்னாடியே சொல்லி நான் பிரசனம் போட்டு ஒரு விஷயத்தையும் கூடுதலா சொல்லியிருந்தேன். ஆஹ் அந்த அவர் வந்து இப்ப ரிலேஷன்ல இருக்கக்கூடிய ஆல்ரெடி ரிலேஷன்ல இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா சரியான பெண் கிடையாது மேடம். அவங்க வந்து பல பேரோட தொடர்பு இருக்கக்கூடிய நபர் தான். ஏதோ ஒரு காரணத்தினால இவர் போய் சார் போய் சிக்கிட்டாரு, அந்த தசாபுத்தியின் காரணமாக இதுல இருந்து வெளில வந்துருவாரு, இந்த விஷயங்கள் அவங்களுக்கு மீண்டும் தெரிய வரும் அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே போலதான் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு தொடர்பு கொண்டு பேசினாங்க. நீங்க சொன்னது சரிதான் சார், அந்த விஷயங்கள்ல இருந்து பின்னாடி தெரிய வந்து அதுக்கப்புறம் அதுல இருந்து கட் பண்ணி வெளில வந்துட்டாரு. இப்ப வேறொரு இடத்துக்கு போய் நாங்க வேற ஒரு வெளிநாட்டுல வேற ஒரு இடத்துல வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இப்ப அங்க இருந்து நான் போயிருக்கணும் சார் என்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் மற்ற விஷயத்துக்காக அவங்க ப்ரெடிக்ஷன் பத்தி கேட்டுக்கிட்டாங்க. அப்போ ஒருவரின் ஜாதகத்துல அந்த கள்ள தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது மேலே சொன்ன கிரக காம்பினேஷன். இந்த கிரக காம்பினேஷன் இந்த ராசிகளில் இருந்து லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கும்போது அந்த தசைகள் வரும்போது ரொம்ப கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். நம்மளோட எண்ண ஓட்டல் கண்ட்ரோல் பண்ணணும். இதுவே லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக அதுல இருந்து வெளில வந்துருவாங்க. எது சரி எது தவறுன்ற ஒரு புரிதல் என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்குன்றது சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன் நான் பல இடங்களுக்கு நேரடியாகவும் போயினுக்கிறேன், இல்லை online consultation available, numerology consultation எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல எண்ணற்ற வீடியோலாம் இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத்கன் பிளேஸ் போய் பாருங்க, எண்ணற்ற பல விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கிறோம் வீடியோஸ்லாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் வார எல்லாமே சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, வீடியோலையும் அவைலபிள் என்பது இருக்கும். தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.